நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் லைக்ஸ் பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டு போங்க. நம்முடைய கருத்துக்கள் இன்னும் பலரை போய் சேருவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரம், அதிரடி காட்டிய சென்னை உயர்நீதிமன்றம், அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கைதாகிறார். அறிக்கைக்கு பிறகு ஆபத்து நெருங்குகிறது. சட்ட வல்லுநர்கள் அதாங்க சொல்றாங்க. ஏன்னா நீதியரசர் தெரிவித்திருக்கின்ற கருத்து அத்தனையும் விசிகவினருக்கு எதிராகவே இருக்க கண்டி தாக்குதலுக்கு உள்ளான வழக்கறிஞருக்கு எதிராக இல்லை. அதனால ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிட்டாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. இந்த விஷயமெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தாக்குனாங்க பாருங்க, அவங்க மீதும் வழக்கு பதிந்திருக்கிறது தமிழக காவல்துறை. தாக்குதலுக்குள்ளான வழக்கறிஞர் மீதும் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு பதிந்திருக்கிறது காவல்துறை. என்னையா அடி வாங்கணும் மீதே வந்து கேஸ் போட்டாங்களா, இது அநியாயமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இன்னொரு விஷயத்த சொல்ற கேளுங்க. அடிச்சவங்க மீது ரெண்டு பிரிவின் கீழாக வழக்கு, ஆனா அடி வாங்கினவங்க மீது மூணு பிரிவின் கீழாக வழக்கு. அதுலயும் அடி வாங்கினார் பாருங்க, அவரு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழாக கைது செய்யப்பட வேண்டும் என்று ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி. இந்த நேஷனல் எமர்ஜென்சியினுடைய சட்டப்பிரிவின் படி இந்த வழக்கு பதிந்திருப்பதனால அடி வாங்கின வழக்கறிஞர் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவின் படி கைது செய்யப்பட்டால் அவருக்கு ஜாமீனே கிடையாது, தண்டனையும் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு பிரிவின் கீழாக இந்த வழக்கறிஞர் மீதே பதிந்திருக்கிறாங்க. அந்த பிரிவு என்னன்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தொன்னு பார் ரெண்டு. இது கிரிமினல் சட்ட அடிப்படையில் பதிந்திருக்கின்றார்கள். ஏன்னா உள்நோக்கம் கொண்டு இங்க கலவரத்தை தூண்டின மாதிரி இருக்குதான். அதனால முன்னூத்தி ஐம்பத்தொன்னு பார் ரெண்டு இன்னொரு பிரிவின் கீழாக வழக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு ரெண்டு ஆண்டு சிறை, அது மட்டும் இல்லாம அபராதமும் விதிக்கப்படும். ஆனா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிரிவின் கீழாக வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயுதம் கொண்டு திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்தியது, அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கிட்டாரு அப்படின்ற பிரிவின் கீழ் தான் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதுல கைது செய்யப்பட்டார்னா ஜாமீன் கிடையாது. ஆனா முன்னூத்தி ஐம்பத்தொன்னு பார் ரெண்டு பிரிவின் கீழாக கைது பண்ணாங்கன்னா ஜாமீன் உண்டு. அதுக்கப்புறம் மூன்றாவது ஒரு பிரிவின் கீழாகவும் இந்த அடிவாங்கின வழக்கறிஞர் மீது போட்டிருக்காங்க. அது சாதாரண பிரிவு தான், நூத்தி இருபத்தாறு பார் ரெண்டு, ஒரு மாதம் சிறை, ஐயாயிரம் ரூபாய் அபராதம், அப்புறம் ஜாமீன்லாம் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லை, இவரை கைது பண்ணணும்னா நீதிமன்றமானது வாரண்ட் கொடுக்கணும். விசாரிக்க வேண்டும் என்றாலும் கூட வாரண்டோடு வந்து தான் விசாரிக்கணும். அதனால நூற்றி இருபத்தாறு பார் ரெண்டு ஒரு சாதாரண பிரிவு. மொத்தத்தில் அடி வாங்கின வழக்கறிஞர் மீது பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவின் கீழாக வழக்கு போட்டிருக்காங்க. அதில் ரெண்டு பிரிவில் ஜாமீன் கிடைக்கும். ஆனால் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவு போட்டிருக்காங்க தெரியுமா, அதில் அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆயுதம் கொண்டு திட்டமிட்டு கலவரத்தை தூண்டும் விதமாக நடந்து கொண்டார் அப்படின்னு போட்டாங்க. அதனால வழக்கறிஞர் இப்போது மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்து கொண்டு இருப்பதாக தெரிகிறது. வெளியே வந்தாருன்னா முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரிவின் கீழாக கைது பண்ணுவாங்க, உள்ள வச்சு விசாரிப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் அடிச்சாங்க தெரியுமா வழக்கறிஞரை, அவங்க மீது என்ன பிரிவின் கீழாக வழக்கு போட்டுருக்கான்னு கேட்டீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு, மூணு மாதம் சிறை, ஆயிரம் ரூபாய் அபராதம். நீ மூணு மாதம் உள்ள இருக்கிறியா இல்லை ஆயிரம் ரூபாய் கட்டி வெளியே போறியா, அடித்தவங்க மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள். அப்புறம் நூற்றி பதினஞ்சு பார் ரெண்டு, ஓராண்டு சிறை, பத்தாயிரம் ரூபாய் அபராதம். இதில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஓராண்டு சிறையும் விதிக்கலாம், கூடவே பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து கட்டுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் மொத்தத்தில் அடிச்சவங்க மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் ஈஸியாக வாங்கலாம். அந்த ஜாமீன் கொடுத்தாங்கன்னா கூட எந்த விதமான கண்டிஷனும் இருக்காது. அதனால அடிச்சவங்க மீது சாதாரண பிரிவுகளில் வழக்கு. ஆனால் அடி வாங்கினவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கடுமையான பிரிவு கீழாக வழக்கு பதியப்பட்டிருக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவருடைய வாகனமானது வழக்கறிஞர் வச்சிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது முட்டுது. எல்லா ஊடகத்திலையும் பார்த்துருப்போம். பிறகு திருமாவளவன் அவர்களை போயிட்டு இந்த வழக்கறிஞர் வண்டியை நிறுத்திட்டு முறைத்ததாக தெரிகிறது. பிறகு விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எங்க தலைவரையே முறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கிளர்ந்து எழுந்து அவரை அடிச்சுக்கிட்டே போவாங்க. அவர் அடி தாங்க முடியாம பார் கவுன்சிலுக்குள்ள போயிடுவார். இப்படி பார் கவுன்சிலுக்குள்ள போனதுனால அவர் காப்பாற்றப்பட்டார் என்று அங்க இருக்கிறவங்களாம் சொல்றாங்க. இல்லைன்னா அடிச்சே நசுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவர் பார் கவுன்சில் உள்ள போயிட்டார் இல்லையா, அதனால வழக்கறிஞர் கே பாலு அவர்களை பொறுத்த வரைக்கும் பார் கவுன்சிலுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். என்னங்க, ஒரு வழக்கறிஞரை வந்து பார்த்தீங்கன்னா விசிக தொண்டர்கள் தாக்கியிருக்காங்க, அதனால நீங்க விசாரணை பண்ணணும் அப்படின்னு பார் கவுன்சிலுக்கு கே பாலு என்கின்றவர் கடிதம் எழுதுகின்றார். அங்க கடிதம் எழுதிவிட்டு நேரடியாக என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா காவல் நிலையத்திலும் போயிட்டு புகார் அளிக்கின்றார் இந்த கே பாலு. ஏன் பார் கவுன்சிலுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கின்றார், நீங்க விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கின்றார். அப்புறம் எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்துக்கு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. பார் கவுன்சிலுக்கு கே பாலு என்ற வழக்கறிஞர் கடிதம் எழுதினார்ல, அந்த பாலுக்கு கடலூர்ல இருந்து கொலை மிரட்டல் வருது. சமூக வலைதளம் மூலமாக ஏகப்பட்ட மிரட்டல் வருகிறது. இப்படி மிரட்டல் வந்ததுனால அவரு காவல்துறையினரை நாடி போறார். அப்படி காவல்துறையினரை நாடி போகின்ற தருணத்துல காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இவர் தந்த புகாரின் அடிப்படையில் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அப்புறம் கே பாலு என்ன பண்ணுவாரு, சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். இதற்கு முன்பாக பார் கவுன்சிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதினார் இல்லையா கே பாலு. உடனடியாக பார் கவுன்சிலுடைய தலைவர் அமுல்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை நியமிச்சு, ஏப்பா வழக்கறிஞர் மீது தாக்குதல் தொடுத்திருக்காங்க, அதை முழுமையாக விசாரித்து அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அருணாச்சலம் மற்றும் சரவணன் என்ற ரெண்டு பேரை நியமித்து, இவங்க ரெண்டு பேரும் சாதாரண ஆள் கிடையாது, பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவராக இருக்கிறாங்க. இவங்க வழக்கறிஞரை தாக்கின விஷயம் எதற்காக தாக்குனாங்க, நீங்க விசாரித்து அறிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு பார் கவுன்சிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை நியமிச்சிருக்குது. சரி, காவல்துறையின் இடத்துல போன புகாருக்கு நடவடிக்கை எடுக்காதனால சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகிறது இந்த வழக்கு. நான் போய் பார் கவுன்சிலுக்கு கடிதம் எழுதினேன். அப்படி கடிதம் எழுதுகின்ற போது விசிகாவோட வழக்கறிஞர்களோ இல்லை வேற யாரோ தெரியல, தொடர்ந்து எனக்கு கொலை மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் காவல் நிலையத்தை புகார் அளித்தேன், காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அதனால இந்த வழக்கை அவசர வழக்காக எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் கே பாலு வழக்கறிஞர் முறையிடுகின்றார். அந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் வந்து கையாளுகின்றார். அந்த அமர்வில் விசாரிக்கப்படுகின்ற பொழுதுதான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தமிழக காவல்துறை சார்பாக ஆஜராகி விளக்கமளிக்கக்கூடிய வழக்கறிஞர் முகிலனிடத்துல நீதியரசர் கேட்கிறாரு, இந்த சம்பவம் தொடர்பாக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது இரு தரப்பின் மீதும் நாங்க வழக்கு பதிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அது, இரு தரப்பின் மீதும் வழக்கு பதிந்திருக்கிறீங்களா? அடி வாங்கின வழக்கறிஞர் மீதும் கேஸ் போட்டிருக்கீங்க, அடிச்சவங்க மீதும் கேஸ் போட்டிருக்கீங்களா? நான் காணொலியை பார்க்கின்ற பொழுது ஒத்த வழக்கறிஞரை ஒட்டுமொத்த விசிகா தொண்டர்களும் கும்பலா சேர்ந்துக்கின்னு அடிக்கிறாங்க. அடி வாங்கினவர் மீதே நீங்க வழக்கு போட்டிருக்கீங்களா? சரி, இப்படி வழக்கறிஞரை எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அடிக்கிறாங்களே, அப்போ காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? அந்த காவல்துறையினர் நினைச்சிருந்தா இந்த மோதலை தடுத்திருக்கலாமா இல்லையா? ஏன் தடுக்கல? அடி வாங்கினவர் மீது எதற்காக நீங்க வழக்கு பதிஞ்சீங்க? அந்த காணொலி பார்த்தாவே தெரியுது, உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடுறாரு, அவர் மீதும் வழக்கா? காவல்துறை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் நடக்கின்ற இடத்துல அமைதியா இருந்தது போல எனக்கு தெரியுது அப்படின்னு நீதியரசர் குறிப்பிட்டு இருக்கின்றார். இரண்டாவது, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பெரிய ஆப்பா அங்கதான் வச்சிருக்கின்றார். மொத்தத்துல இந்த சம்பவம் நடக்குது, ஆனால் தலைவர் நினைச்சிருந்தா இந்த சம்பவத்தை தடுத்திருக்க முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, சம்பவம் நடந்து போச்சு, ஆனால் இந்த சம்பவத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தொல் திருமாவளவன் அவர்கள் நினைக்கல. இந்த சம்பவத்தை இன்னும் அதிகரிக்க செய்யவே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி பேசிட்டு இருக்காரு. அதை ஊக்குவிப்பது போல தெரிகிறது. திருமாவளவனுடைய செயலானது பிரச்சனை மேலும் மேலும் வலுக்கிற மாதிரி தான் இருக்கிறது அப்படின்னு கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ரெண்டாவது, தலைவர் நினைச்சிருந்தா மொத்த பேரையும் கூப்பிட்டு பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையை பெருசாக்க விரும்புகின்றார் அப்படின்னு இந்த சம்பவத்துக்கு உள்ளார்ந்து பார்த்தோம்னா திருமாவளவன் அவர்களே காரணமாயிருக்கிறார் என்ற அளவுக்கு நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. மொத்தத்துல பிரச்சனையை கட்டுப்படுத்த வேண்டிய தலைவர் தூண்டும் விதத்தில் செயல்பட்டிருப்பது வேதனைக்குரியது அப்படின்னு சொல்லுகின்ற போதும், தாக்குதல் நடக்குது இல்லையா, அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டிய காவல்துறையானது அப்படியே அமைதியாக இருந்தது என்றும் நம்முடைய நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் தொடுக்கின்ற இடத்துல ஏகப்பட்ட சிசிடிவி காட்சிகள் இருக்குது. அந்த காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமராக்களை கைப்பற்றி ஒட்டுமொத்தமாக நீங்க கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைங்க. அது மட்டும் இல்லை, இந்த வழக்கறிஞர் தாக்கின விஷயத்துல என்ன நடந்தது என்பதை பற்றி இரண்டு வாரங்குள்ளாக விசாரித்து அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க, அதற்கு பிறகு எங்களுடைய முடிவுகளை சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த விசாரணை நடந்து முடிவுன்ற வரைக்கும் வழக்கறிஞரை கைது பண்ணக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்குதான்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு வார்த்தையை நம்மளால ஊடகத்துல பார்க்கவே முடியல. ஆனால் கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டிய தலைவர் கலவரத்தை தூண்டும் விதமாக செயல்பட்டிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சொல்லியிருப்பதனால தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தான் செய்வாங்க. ஆனா தலைவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அங்க நடப்பது ஒரு பெரிய சம்பவமே கிடையாது. அதை திருமாவளவன் அவர்களே உறுதிப்படுத்துகின்றார். என்னுடைய வாகனமானது ஸ்பீட் பிரேக்கில் ஏறி முன்னாடி இருந்த வாகனத்தின் மீது லேசாக உரசுது, எதுலேயும் பெயிண்ட் போல, அந்த இருசக்கர வாகனத்திலையும் பெயிண்ட் போல. அதுக்காக அவன் என்னவோ பெரிய குற்றத்தை நான் செஞ்சிட்ட மாதிரி ஓடி வந்து என்னை மிரட்டுற மாதிரி முறைக்கிறான். அப்படி முறைச்சதுனால தான் நாலு தட்டு தட்டினாங்க, சரியா கூட அடிக்கல. இந்த வார்த்தைகள் அத்தனையும் வந்து நீதியரசர் சமூக வலைத்தளத்தில் பார்த்துருப்பார் போல இருக்குது. அதனால தான் நீதியரசர் சொல்றாரு, இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்த வேண்டிய தலைவரே வந்து இந்த பிரச்சனையை தூண்டும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதிலிருந்து வழக்கறிஞரை தாக்கினாங்க தெரியுமா, அவங்க மீது மட்டுமே நீங்க வழக்கு பதிந்திருப்பது சரி கிடையாது. இந்த கலவரத்தை தூண்டும்படியாக செய்திருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் மீதும் நீங்க வழக்கு பதிந்திருக்க வேண்டும் அப்படின்றது தான் மறைமுகமாக காவல்துறைக்கு நீதிமன்றம் சொல்லுகின்ற செய்தி. அதனால ரெண்டு வாரம் கழிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணுகின்ற போது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்குது. அப்போ அந்த அறிக்கையில தாக்கினவங்க மீது இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம், தாக்குதலுக்கு உன்னால தெரியுமா அவர் மீது இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே மாதிரி நீதிமன்றமானது தலைவர் இந்த பிரச்சனையை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கலாம், ஆனா தூண்டும் விதமாக செயல்பட்டிருப்பதனால திருமாவளவன் மீது என்ன நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வேண்டிய கட்டாயத்துல தமிழக காவல்துறை இருக்குது.
அதாவது பிரச்சனைக்கு காரணமானவர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, ஆனால் அந்த பிரச்சனையை தூண்டி விட்டவங்க ஒருத்தர் இருக்காங்க இல்லையா? அப்படி தூண்டி விட்டவங்க தான் முதல் குற்றவாளியாக நீதிமன்றம் கருதும். அப்படின்னா காவல்துறைக்கு இப்போ தர்ம சங்கட்டமான ஒரு சூழ்நிலை. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போ காவல்துறை மீது தான் பயங்கர அதிருப்தியை நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் வெளிப்படுத்தினார். ஒன்று, இந்த பிரச்சனை தொடக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படாமல் தடுத்திருக்கலாம். அந்த வழக்கறிஞரை போப்பா, அது சாதாரண விஷயம்தான்பா, போப்பா என்று அனுப்பியிருக்கலாம். இல்லையா அடிக்கும் போகின்ற பொழுது காவல்துறையானது தடுத்து நிறுத்தியிருக்கலாம். மொத்தத்தில் ரெண்டுமே செய்யாம காவல்துறை அந்த இடத்துல அமைதி காத்த மாதிரி தெரிகிறது. பிரச்சனையை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் காவல்துறைக்கு இல்லவே இல்லை. இப்படி பிரச்சனை நடக்கின்ற பொழுது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தடுக்காம ஏன் வேடிக்கை பார்த்தது? நீதியரசரே சொல்றாரு, இந்த மோதல் நிகழ்கின்ற பொழுது காவல்துறை அமைதி காத்தது அப்படின்னா என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று காவல்துறை எதிர்பார்த்ததா என்பதுதான் அந்த வார்த்தைகளுடைய பின்னூட்டமாக இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன் காவல்துறை இந்த சம்பவம் நடக்கின்ற போது அமைதியாக இருக்க வேண்டும் என்று தெளிவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் கேட்டிருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் இந்த பிரச்சனையை தூண்டும் விதமாக அமைந்து போயிட்டாரு தலைவர். அவர் மீது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கையாவது எடுக்கணும். ஆனால் நீதிமன்றமானது ரெண்டு வாரம் அறிக்கைக்கு பிறகு அந்த அறிக்கையை பார்த்துட்டு ஒருவேளை நீதிமன்றம் அதிருப்தி அடைந்தால் திருமாவளவன் மீதும் வழக்கு போடுங்கய்யா, அவரையும் கைது பண்ணுங்கய்யா அப்படின்னு உத்தரவிட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எல்லை கடந்து போச்சே என்ன இந்த வாகன மோதல். ஏன்னா வேற பிரச்சனையே நம்மளால் பேசவே முடியலை, மீண்டும் மீண்டும் இதே தான் பேசிட்டே இருக்கிறோம். அண்ணன் தான் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு நீதிமன்றம் ஆசைப்படுகிறது. அந்த வழக்கறிஞரை கூப்பிட்டு கூட பேசலாம், ஏப்பா ஏதோ நடந்து நடந்து போச்சு, அதனால் நீ புகார் அளிச்சிருக்க இல்லையா, அந்த புகாரை திரும்ப பெற்றுக்கோ, அதே மாதிரி நாங்கள் புகார் அளிச்சிருக்கோம் இல்லையா, நாங்களும் திரும்ப பெற்று விடுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக கூட போகலாம். ஏன்னா நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் வந்து புகார் அளிச்சிருக்காங்க, ஆனால் ரெண்டு பேர் மீதும் வழக்கு போட்டிருக்கீங்க பாருங்க தெரியுமா காவல்துறை, உங்களை பாராட்டலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையுடைய செயல்பாடுகள் மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருந்தார், இந்த தமிழக காவல்துறையில் சனாதனிகள் கலந்துட்டாங்க, அது மட்டும் கிடையாது சங்கிகள் கலந்துட்டாங்க, ஆர்எஸ்எஸ் கும்பலானது இருக்குது, அதனால தான் எங்களை கொடியேற்ற விட மாட்டாங்க. ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி, ஆனால் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட சித்தாந்தம் கொண்டவங்க, இல்லை நடுநிலையாக செயல்படுற அதிகாரிகள் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்குள்ளேவும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் எங்கள் கொடி கம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடவே விட மாட்டாங்க, நட்டாலும் புடிங்கி போடுறாங்க. இதை நான் முதலமைச்சர்கிட்ட நேரடியாக பல முறை சொல்லிட்டேன், பார்க்கலாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு காவல்துறை மீது அவ்வளோ குற்றச்சாட்டு வச்சாரு. ஆனால் அந்த காவல்துறை தான் இப்போ அண்ணன் தொல் திருமாவளவன் மீதும் அவங்க ஆட்கள் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எளிய பிரிவின் கீழாக வழக்கு பதிந்திருக்குது. திருமாவளவன் அவர்களை காப்பாற்றுகின்றார்களா இல்லை நியாயத்துக்கு எதிராக செயல்படுகின்றார்களா? உங்கள் கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.